இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கோவில் இருக்கு? வேளாங்கண்ணி சர்ச் இருக்கு, எத்தனை இஸ்லாமிய மசூதி இருக்கு, எத்தனை முக்கியமான தர்கா இருக்கு. நாகூர் தர்கால இருந்து எவ்வளவு இருக்குங்க ஐயா? இவங்க இதை எல்லாம் ஒன்னா இணைச்சாவே போதும், சாதாரணமா மூணு லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை கொண்டு வரலாம். ஒரே ஒரு கோயில் உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியா கோவில், குழந்தை ராமரனுடைய கோவில், நான்கு லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை அடுத்த ஆண்டு ஏற்றுப்போம். இவங்க வேலையும் செய்ய மாட்டானுங்க, வேலை செய்யறவங்களே விட மாட்டாங்க. இந்து நண்பர்களுக்கு, இந்துக்களுக்கு பஞ்சபூத ஸ்தலங்கள்ல முக்கியமான ஸ்தலங்கள் இங்க இருக்கு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில் தமிழகத்துல மட்டுமே ஏழுநூறுக்கு மேற்பட்ட கோவில் இருக்கு. கிறிஸ்தவ நண்பர்களுக்கு வேளாங்கண்ணியிலிருந்து எத்தனையோ ஆலயங்கள் இருக்கு. இஸ்லாமிய நண்பர்களுக்கு இருக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதற்காக ஹெச்ஆர்என்சி வேண்டான்னு சொல்றாங்க ஐயா? இவ்வளவு வருமானம் வரக்கூடியத உண்டியல் இருக்கிற நூறு ரூபாய் மேல ஆசைப்பட்டு இந்த வருமானத்தை எல்லாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். அந்த உண்டியலை யாரு தூக்கலாங்கிறதான் கண் அங்க இருக்கு ஐயா. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியா கோவில் நமக்கு வழிகாட்டுகிறது. மத நம்பிக்கை ஒரு பக்கம், அதன் மூலமாக வரக்கூடிய பொருளாதாரம் ஒரு பக்கம், அதன் மூலமாக வரக்கூடிய முன்னேற்றம் ஒரு பக்கம். உலக நாடுகள் அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க ஐயா. நாம கடன் வாங்கிட்டு இருக்கோம். திமுக வந்த பிறகு கடந்த இரண்டரை வருஷத்துல முப்பத்தி ரெண்டு மாசத்துல இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கி, இன்னைக்கு மொத்த கடன் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நாம். திமுக மட்டுமே அதுல ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கான். எப்படி குழந்தைகளுக்கு நல்ல பள்ளிக்கூடம் கட்ட முடியுங்க? ஏன் செவிலியர்கள் போராடுறாங்க? ஏன் பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்க? ஏன் நீ கவர்மெண்ட் பஸ்ல ஏறுனீங்கன்னா எப்ப கூரை தலை மேல விழுகும், எப்ப படிக்கட்டு இடிஞ்சு விழுன்னு பயத்துல வாங்க ஏறுறோம். யாராச்சும் கவர்மெண்ட் பஸ்ல தைரியமா ஏற முடியுமா? நேத்து ஒருத்தர் சொன்னார், அண்ணே ஒரு ஊர்ல வெளியூர் போறதுக்காக பஸ் பிடிப்போம், ஆனா சென்னையில மட்டும்தான் வெளியூர் போய் பஸ் பிடிப்போம். வெளியே போறதுக்கு கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட பாருங்க. அதாவது வெளியே போறதுக்கு வெளியூர் போறதுக்கு பஸ் பிடிப்போம், ஆனா சென்னைக்காரங்க நாம வெளியூர்ல போய் பஸ் பிடிச்சு வெளியே போவோம். எதுக்கு? நல்லாதான் கோயம்பேடு இருந்தது, என்னையா பிரச்சனை? அதை போய் ஒரு பஸ் ஸ்டாண்டை ஓபன் பண்ணி அங்க எந்த வசதி இல்லாம கொடுமையாக மக்களை கொடூரமாக மக்கள் மீது எந்த நம்பிக்கை இல்லாம எத்தனை பிரச்சனை பாருங்க. சென்னைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் பாருங்க ஐயா. அடிப்படை கட்டமைப்பு, சுகாதாரம். இன்னொன்னு பாருங்க ஐயா, நெஞ்சு எவ்வளவு வலிக்குது பாருங்க. இரண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டுகள்ல ஸ்வச்ச பாரத், தூய்மை பாரதத்துல சென்னைக்கு கொடுக்கப்பட்ட ரேங்க் நாற்பத்தி நான்கு. அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நகரத்துல நாற்பத்தி நான்காவது ரேங்க் நம்ம. இந்த ஆண்டு யாராச்சும் பாத்தீங்களா சென்னைக்கு என்ன ரேங்க் கொடுத்திருக்கிறாங்கன்னு? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. பாத்தீங்களா?
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஏன் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கொடுத்திருக்காங்க ஐயா? நாற்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி நாலுல இருந்து ஏன் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு போனோம்? சென்னையில உற்பத்தியாகக்கூடிய குப்பைகள்ல வெறும் பன்னிரண்டு சதவீத குப்பைகள் மட்டும்தான் அப்புறப்படுத்தப்படுகிறது. எண்பத்தி எட்டு சதவீத குப்பைகள் அப்புறப்படுத்தல. இந்த குப்பையை தூக்கி இங்க வை. அங்க ஒருத்த மால் கட்டுறானா, அவன் மேயரை பார்த்து மினிஸ்டர் சரி கட்டி அந்த குப்பையை தூக்கி அங்க வைப்பான். அங்க ஒருத்தன் பில்டிங் கட்டுறான அபார்ட்மெண்ட், அந்த குப்பையை தூக்கி அங்க வைப்பான். சென்னையை சுத்தி குப்பை மட்டும் மாறிட்டு இருக்கு. கவனிச்சிங்களாங்க ஐயா? நான் பார்த்துருக்கேன், என்னையா அது போன மாசம் எங்க குப்பை கிடங்கு இவ்வளவு பெருசா இருந்தது, அதை கிளீன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரியும், ஓ யாரோ மால் கட்டுறாங்க, யாரோ பெரிய ஆள் போய் சரி கட்டிட்டார். அப்படியே பக்கத்துல ஒரு நாலு தெருவு தள்ளி பாத்தீங்கன்னா அந்த குப்பை மலையும் போல இருக்கக்கூடிய குப்பை ரெண்டு தெரு தள்ளி இன்னொரு தெருவுக்கு போயிருக்கும். சென்னை நகர்ல இன்னைக்கு வாழுவதற்கு நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறோம் ஐயா. குடிக்கிற ஒரு சுத்தமான தண்ணீரை ஒரு அரசுனால கேரண்டி பண்ணி கொடுக்க முடியலைங்க. அமோனியம் லீக்கேஜ் ஒரு பக்கம், இன்னொரு அரசு நிறுவனத்திலிருந்து இன்னொரு லீக்கேஜ் ஒரு பக்கம். ஒரு ஒரு ஆண்டும் ஆண்டவனை வேண்டி எல்லா ஊரும் என்ன வேண்டிக்குவாங்க, மழை நிறைய குடியான். சென்னை மக்கள் மட்டும்தான் மழை நிறைய பெஞ்சிராதுன்னு வேண்டி பாருங்க, கொடுமை பாருங்க. மழை நிறைய பெஞ்சா கஷ்டம் நமக்கு. உண்மையாலுமே சென்னை நகரை பாருங்க ஐயா, குளத்தூரை பாருங்க. ரோட்டுக்குள்ள குழி இருக்கா, குழியில ரோடு இருக்கான்னு சந்தேகம் உங்களுக்கு வரலையா? எல்லாத்தையும் சரி பண்ணுங்கம்மா, பெரிய வேலை காத்திருக்கு. ஆட்டோ அண்ணன் வந்து நம்ம எவ்வளவு சவாரிக்கு பணம் வாங்குறாங்களோ வண்டி ஜேசி ரிப்பேருக்கு அதை விட அதிகமா போகும்னு நினைக்கிறேன். அந்த குழியில எல்லாம் வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி. ஆனால் சகோதர சகோதரிகளே, எங்களுடைய அன்பையான வேண்டுகோள், முழுமையாக சென்னை மாநகரை மாற்ற வேண்டிய நேரம் இது. நெட்டை கழட்டுறேன், போல்ட்டை கழட்டுறேன், பெயிண்ட் அடிக்கிறேன், அதெல்லாம் பத்தாது. சென்னை அதெல்லாம் தாண்டி போயிடுச்சு. குப்பையிலே கை வைத்து குடிநீரிலிருந்து, அடிப்படை கட்டமைப்பிலிருந்து, ரோடிலிருந்து, சுகாதாரத்திலிருந்து, ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து, சென்னைக்குள்ள இருக்கக்கூடிய கார்பரேஷன் பள்ளிக்கூடத்திலிருந்து எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டிய நேரம் இந்த பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்னைக்கு பாருங்க ஐயா, நான் சில திட்டங்கள் படிக்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், இந்த திட்டங்கள்லாம் நமக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு மத்திய அரசு குறிப்பாக நம்முடைய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் யார் இருக்கிறாங்க, கட்டடத்துல கூலி வேலை செய்யறவங்க, மேஸ்திரி, எல்லாம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்க. இன்னைக்கு நம்முடைய மோடி ஐயா அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க. பென்ஷன் அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா மாசம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன். அண்ணே நான் என்னண்ணே, நான் வந்து காரச்சட்டியில நான் கார வேலை செஞ்சுட்டு இருக்கிறேனே, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வேலை செய்யறேன், எனக்கு பென்ஷனா? ஆமா பென்ஷனுங்க ஐயா. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பென்ஷனு. அதற்கு மாசத்துக்குங்க ஐயா, யாருக்கு பென்ஷன் வேண்டுமோ ஒரு மாசத்துக்கு பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள நீங்க பிரீமியம் கட்டணும். அதற்கான பணத்தை மாசம் மாசம் கட்டிக்கிட்டே வரணும்.
ஐம்பத்தஞ்சு ரூபா, பதினெட்டு வயசா இருந்தா மாசம் ஐம்பத்தஞ்சு ரூபா கட்டணும். உங்களுக்கு நாற்பது வயசா இருந்தா மாசம் இருநூறு ரூபா கட்டணும். ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய்க்குள்ள மாசம் மாசம் பணத்தை கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அறுபதாவது பிறந்த நாளிலிருந்து தொடர்ச்சியாக மூன்றாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பென்ஷனா வந்துடும். மாநில அரசு கேம்ப் போடுறது இல்லைங்க, இதெல்லாம் எம்பியினுடைய வேலை. எம்பி வந்து எங்கே அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்கிறாங்களோ உங்களுடைய கூட்டமைப்பை சந்தித்து இங்க வாங்கம்மா, ஒரு இது போடுறோம், எல்லாம் வந்து நில்லுங்க, ஆதார் அட்டை கொடுங்க, வங்கி கணக்கு கொடுங்க, போன் நம்பரை கொடுங்க, மூணு இணைச்சிடலாம். கிடையாது. இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி நான்கு பேர் தான் திட்டத்துல இருக்கிறாங்க ஐயா. மோடி ஐயா அந்த திட்டத்திற்கு மன்தன் யோஜனான்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, P M S Y M அப்படின்னு ஒரு திட்டங்க ஐயா. வெறும் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி நான்கு பேர் தான் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மாதாந்திர பென்ஷன் திட்டத்துல இருக்காங்க ஐயா. நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்க ஐம்பத்தஞ்சு ரூபா கட்டினா மோடி ஐயா ஐம்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு கட்டுறாங்க. நீங்க இருநூறு ரூபா கட்டினா மோடி ஐயா இருநூறு ரூபா கட்டுறாங்க. சோ பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அறுபது வயசுக்கு மேல மூன்றாயிரம் ரூபாய் மாத மாத பென்ஷன் வர வேண்டும் என்று யார் நினைக்கின்றீர்களோ, பிரீமியம்ல ஐம்பது பர்சன்ட் உங்களது, ஐம்பது சதவீதம் மோடி ஐயா. ஆனா இந்த திட்டத்தை மாநில அரசு செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம். இது பிஜேபி காரங்க செய்ய முடியாது. மாநில அரசை நம்பி மோடியை இந்த திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசல பாருங்க, ஈஸ்ராம் ஒரு அட்டை வாங்கணும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இந்தியா முழுவதுமே ஒரு ஒரு அடையாள எண் கொடுக்கிறாங்க. தமிழகத்துல அதை பெற்றவர்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு கோடியே பதினேழு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் பேர், ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் பேர் பெற்றிருக்காங்க ஐயா. யூபியில பாத்தீங்கன்னா இதை விட எட்டு மடங்கு அதிகமா பெற்றிருக்காங்க. இப்ப எங்கேயெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கீழையும் பாரதிய ஜனதா கட்சி மத்தியம்ல இருக்கோ, மத்திய அரசுடைய திட்டத்தை நூறு சதவீதம் முழுமையா கொண்டு போறான். எத்தனை அமைப்பு சாரா தொழிலாளர், கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அதுல வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேர்த்துக்கு மட்டும்தான் மூன்றாயிரம் ரூபாய் பென்ஷன் என்றால் ஏத்துக்க முடியுமாங்க ஐயா? இன்னைக்கு பாரு, வருஷத்துக்கு இருபது ரூபாய், வருஷத்துக்கு இருபது ரூபாய் கட்டினீங்கன்னா ஒரு திட்டம், பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா ஒரு திட்டம் ஐயா. வருஷத்துக்கு இருபது ரூபாய் கட்டிட்டீங்கன்னா ஆக்சிடென்டல் டெத், நாம் பணி செய்யும் பொழுது, பணியில் இருக்கும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாகி இறந்துட்டாங்கன்னா அமைப்பு சாரா தொழிலாளர் நேரடியாக அவருடைய குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய். பணியில் இருக்கும் பொழுது காயம் பட்டாங்களா ஒரு லட்சம் ரூபாய். வருஷத்துக்கு இருபது ரூபாய்ங்க ஐயா, வருஷத்துக்கு இருபது ரூபா, மாசத்துக்கு ஒன்னாயிரம் ரூபாய்.
தமிழகத்துல இதுல எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்காங்கன்னா ஒரு கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் பேர். இது பரவாயில்லைங்க, ஒரு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. இதுவும் மோடி ஐயா நமக்காக கொடுக்கிறாங்க. அடுத்து மோடி ஐயா நினைக்கின்றார்கள், யாருமே மலக்குழியிலே பணி செய்யக்கூடாது, மலக்குழியில எந்த ஒரு சகோதர சகோதரியும் பணி செய்யக்கூடாது என்பதற்காக அது போன்ற பணியில யாராச்சும் இருந்தாங்கன்னா விட்டுட்டு வெளியே வந்த உடனே முதல் நாள் நாற்பதாயிரம் ரூபாய், அடுத்த இரண்டு ஆண்டுகள் பயிற்சி மாசத்துக்கு மூன்றாயிரம், அதன் பிறகு அஞ்சு லட்சம் ரூபாய் லோன் கொடுத்து புதிதாக ஒரு வேலை ஆரம்பிக்கலாம். இந்த திட்டமும் மோடி ஐயா கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம். ஆனா தமிழகத்துல மலக்குழியில சட்டத்திற்கு புறம்பாக இங்க இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வேலை வாங்குறாங்க. ஒருவர் கூட இந்த திட்டத்துல ஐந்து லட்சம் ரூபாய் மத்திய அரசு கடன் பெறவில்லைங்க ஐயா. தமிழகத்திலே மலக்குழியிலே பணி செய்தவர்கள் கடந்த ஆறு ஆண்டுல ஐம்பத்தி எட்டு பேர் இறந்திருக்கிறாங்க, ஐம்பத்தி எட்டு பேர். இதுவும் மத்திய அரசுடைய திட்டம். அமைப்பு சாரா தொழிலாளர். சாலையோர வியாபாரிகள், பஜ்ஜி கடை அக்கா, பூக்கடை அக்கா, சாலையோரத்துல கடை போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் வட்டி இல்லா கடன், சுபநிதியில வட்டி இல்லாம பத்தாயிரம், பத்தாயிரம் ரூபாய் கட்டி முடிச்ச உடனே இருபதாயிரம் வட்டி இல்லாம, இருபதாயிரத்தை கட்டி முடித்தவுடன் வட்டி இல்லாம ஐம்பதாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், எந்த கேள்வியும் கேட்காம சாலையோரத்திலே பணி செய்யக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு சுபநிதி திட்டம் மூலமாக தமிழகத்துல மூன்று லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் பேர்த்துக்கு திட்டம். இதை பத்தி எம்பி எப்பாச்சும் பேசிருக்காருங்களா? கேம்புக்கு போட்டிருக்காரா? இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி திட்டம் இருக்கு சேர்த்துறேன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லைங்க ஐயா, இது அனைத்தும் இங்க இருக்கக்கூடிய திட்டம். எனக்கு சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க, சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் வரை சுய தொழிலுக்கு மோடி ஐயா கொடுக்கிறார். தமிழகத்துல கடந்த மூன்று ஆண்டுகளை மட்டுமே பதினேழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு பேர் இந்த திட்டத்திலே பயனடைந்திருக்கின்றார். முத்ரா திட்டத்தை பத்தி சொல்லவே வேண்டாங்க ஐயா, நிறைய பேர் இங்க முத்ரா திட்டத்திலே பயன்பெற்றவர்கள் இந்த அரங்கில் அமர்ந்திருக்கிறீங்க. தமிழகத்துல மட்டுமே ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் வாங்கலாங்க ஐயா முதல் முத்ரா. ஐம்பதாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வாங்கலாம், அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வாங்கலாம், பத்து லட்சம் ரூபாய் வரை முத்ரா கடன். டெய்லர் கடையில வேலை செய்யற டெய்லர் அக்கா ஆரம்பிச்சு சின்ன தொழில் யாரு செய்யறாங்க, வங்கிக்கு போனா கடன் கொடுக்க மாட்டாங்க, அவர்களுக்காக முத்ரா திட்டம் தமிழகத்துல இரண்டு லட்சம் கோடி ரூபாய் நாம் கொடுத்திருக்கின்றோம். ஐயா, நம்ம பேச்சு மட்டும் இல்ல, அமைப்பு சாரா தொழில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் இது மோடி ஐயா இத்தனை திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். எங்களுடைய கோபம், இதை செய்ய வேண்டிய எம்பி செய்வதில்லை, இதை செய்ய வேண்டிய மாநில அரசு அக்கறையோடு செயல்படுவதில்லை.
எல்லாவற்றையும் தாண்டி அடிப்படை கட்டமைப்புக்காக இவ்வளவு பணம் கொடுத்தும் கூட ஊழல் தொழிற்சாலைகள் அதை சாப்பிட்டு சாப்பிட்டுங்க ஐயா, அடிப்படையில எந்த விதமான ஒரு கட்டமைப்பும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு உருவாக்கவில்லை. அதனால்தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த முறை ஒரு முறை வட சென்னையில நீங்க மாத்தி யோசிச்சு மோடி ஐயாக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இது முழுவதும் மாற்றுவதற்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். நாம மாத்துவோங்க ஐயா. அடிப்படையிலிருந்து எல்லாத்தையும் சரி பண்ணும். குடிதண்ணீர்ல இருந்து, மழைநீர் வடிகாலில் இருந்து, உள்கட்டமைப்பிலிருந்து, சென்னை மாநகர இவங்க சும்மா சிங்கார சென்னைன்னு எழுதி வச்சா சிங்கார சென்னை ஆயிருங்களாங்க ஐயா? சிங்கார சென்னைன்னு போர்டு எழுதி வச்சா சிங்கார சென்னை ஆயிருமா? இன்னைக்கு உண்மையாலும் சென்னையை ஒரு உலக தரம் வாய்ந்த ஒரு தலைநகராக மாற்ற வேண்டும் என்றால் மோடி ஐயாவுடைய கையில சென்னையை ஒப்படைக்க வேண்டிய நேரமும் காலமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் வந்துருச்சுங்க ஐயா. நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும். இன்னைக்கு ஆட்டோ அண்ணா இருக்கிறீங்க ஐயா. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி, சென்னை உள்ளிட்ட மாநகரத்துல நகரத்துல சொந்தமாக ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்கள் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் மூலமாக அல்லது வங்கி கடன் மூலமாக ஆட்டோ வாங்குவதற்கு அரசு பத்தாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்கும். திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை உங்களுக்கு படிச்சுட்டேன் ஐயா. நாங்க பாரத பிரதமர் அவர்கள் தொழில் முனைவோர் திட்டத்துல ஆட்டோக்கு மட்டுமே ஐந்து லட்சம் ரூபாய் வரை முப்பத்தஞ்சு சதவீத மானியத்துல நாங்க கொடுக்கோம். அதற்காக தலைவர் இங்க இருக்கிறார் பாருங்க, ராதாகிருஷ்ணன். நம்மகிட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவு இங்க இருக்கு. நம்முடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக அண்ணன் இருக்கிறார். ஐயா, பிரதம மந்திரி தொழில் முனைவோர் திட்டத்துல ஆட்டோ, ஒரு ஆட்டோ ரெண்டு ஆட்டோ அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாங்க ஐயா. முப்பத்தி அஞ்சு சதவீத மானியம். இவங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு கொடுக்கவே இல்லை. நாம் தமிழகத்திலே கொடுத்து கொண்டிருக்கின்றோம். யாராவது நண்பர்கள் அண்ணா எங்களுக்கு தெரியல, நாங்க வாங்கணும், நாங்க வாங்காம இருக்கோம் அப்படின்னா அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு மேடையில் இங்கேயே இருப்பாங்க. அவரை சந்தித்து இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பயனடைய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர் சகோதர சகோதரிகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, சாலையோர வியாபாரிகளுக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலமாக பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்போம். ஒரு ரூபாய் திமுக கொடுக்கல. ஆனா நாமங்க ஐயா சுவநிதி மூலமாக வட்டி இல்லாம பத்தாயிரம், கட்டி முடிச்சா இருபதாயிரம், கட்டி முடிச்சா ஐம்பதாயிரம். சோ திமுக சொல்லி இருக்கக்கூடிய இரண்டு தேர்தல் வாக்குறுதி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ரெண்டுமே செய்யல. ஆனால் நாம் சொல்லாமல் உங்களுக்கு ஏழு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம். அதே நேரத்தில் அந்த அற்புதமான கூட்டத்தை வடிவமைத்து நாம் எல்லாம் இங்கு இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரமும் காலமும் இது. வடசென்னை பாராளுமன்றத்துடைய அமைப்பாளர் புகழ்பெற்ற வழக்கறிஞர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவிச்சு ஐயா, வடசென்னை பாராளுமன்றத்துடைய இணையமைப்பாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் அண்ணன் ஏ என் எஸ் பிரசாத் அவர்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். வடசென்னை பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர், உங்களுக்கு தெரியும், அண்ணனுக்கு அறிமுகமே தேவையில்லை. பெப்சி யூனியனுடைய தலைவராக இருந்து இந்த பகுதியில பெரிதும் மக்களால் மதிக்கக்கூடிய அண்ணன் பெப்சி சிவா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநிலத்தினுடைய துணைத் தலைவர், இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர், கண்ணியமிக்க ஒரு அரசியல் தலைவர் அண்ணன் கருநாகராஜன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநிலத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் சதீஷ்குமார் அவர்கள் மிக கடுமையாக இந்த நிகழ்ச்சிக்காக உழைத்திருக்கின்றார்கள். அவருக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மத்திய அரசு நலத்திட்ட பிரிவினுடைய மாநில தலைவர் அண்ணன் லோகநாதன் அவர்களுக்கு, வடசென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர், இந்த பகுதியினுடைய தலைவர், இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முழு காரணமாக இருந்து நம்முடைய தொண்டர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம எல்லாம் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அருமை மாவட்ட தலைவர் அண்ணன் கபிலன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க இருக்கிறாங்க கஸ்தூரி அக்கா இருக்கிறாங்களா? கஸ்தூரி அக்கா இருக்கிறாங்க. நம்முடைய சிறப்பு விருந்தினராக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி நடிகர் கஸ்தூரி அவங்க நீங்க எல்லாம் பார்த்திருக்கிறீங்க. நம்முடைய பாரத பிரதமர் அவரின் மீது பெரிய அன்பு வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து தேசியத்தின் பக்கம் எப்பொழுதும் ஆதரவு கொடுக்கக்கூடிய, உண்மையை தைரியமாக உறக்கமாக பேசக்கூடிய சகோதரி கஸ்தூரி அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளையும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவிப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவினுடைய மாநில தலைவர், நான் சொல்லுகின்ற இந்த திட்டத்தை எல்லாம் தமிழ்நாட்டில கட்சியின் சார்பாக செயல்படுத்தக்கூடிய தலைவர் சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர் பாலாஜி அவர்கள், இணை அமைப்பாளர் இளமதி அவர்கள், பொறுப்பாளர் பிரவீன்குமார் அவர்கள், திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர் கபிலன் அவர்கள், இணை அமைப்பாளர் சரவணன் அவர்கள், பொறுப்பாளர் சந்தோஷ்குமார் அவர்கள், குளத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர் பி கே இளங்கோ அவர்கள், இணை அமைப்பாளர் முத்தையா அவர்கள், பொறுப்பாளர் பிரகாஷ் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், இன்னொரு சிறப்பு விருந்தினராக நம்மோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கக்கூடிய சினிமாவிலே பிரபலமான இயக்குநராக இருக்கக்கூடிய ஐயா யாருக்கண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவரையும் உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்தி அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவிப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். ஐயா யாருக்கண்ணன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று கட்சியிலே புதிதாக வேறு வேறு கட்சியிலிருந்து அவ்வை கஜேந்திரன் அவர்கள் தலைமையில ஐம்பது சகோதர சகோதரிகள், வெல்டிங் பாஸ்கர் அவர்கள் தலைமையில நூறு சகோதர சகோதரிகள், சசிதரன் அவர்கள் தலைமையில முப்பது சகோதர சகோதரிகள், எல்லா கட்சிகளிலிருந்தும் இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஒரு சிறந்த நடிகராக இருந்து நம்ம எப்பொழுதும் சிரிப்பலையில அமர்த்தக்கூடிய அண்ணன் கணேஷ் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியில கடுமையாக உழைக்கக்கூடிய அன்பு சகோதரர் கணேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய சிறப்பான நன்றிகளை வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். யார் பேராவது விடுபட்டிருந்தா மன்னிச்சுங்க ஐயா. ஒரு சிறப்பான கூட்டம், எழுச்சி மிகுந்த கூட்டம். நம்முடைய தொண்டர் படை இன்னைக்கு ஒரு யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுட்டு கொளத்தூர்ல ஒரு சிறப்பு படையாக வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை. நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு பொறுமையாக இந்த நிகழ்ச்சியிலே காத்திருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்களுடைய ஆதரவு முழுமையாக இருக்கிறது என்பதை உறக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு, சிறப்பான பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.